வணக்கம் நட்புகளே. இன்றைக்கி வீடியோவில் வந்து 2 மாத வகுப்பில் வந்து ஆன்லைன் வகுப்பில் வந்து நடந்த ஒரு லைவ் கிளாஸினுடைய வீடியோவை தான் இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறீங்க. 2 மாத வகுப்பில் வந்து அடிப்படை முதல் பேசிக் கட்டிங் 1 அப்படிங்கிறத வந்து 7வது பேட்ச் நடக்கும் பொழுது எடுத்த ஒரு வீடியோ தான் இது. அதனுடைய பின்பாகம் எப்படிங்கிறத வந்து இந்த வீடியோவில் பாருங்கள். இந்த வீடியோவை பார்த்துட்டு வந்து இது போல தான் வந்து ஒவ்வொரு வகுப்புகளுமே வந்து நடக்கும். மிக சிறப்பான முறையில் நடந்துகிட்ருக்கு. 8வது பேட்சுக்கான முன்பதிவு வந்து பண்ணிகிட்ருக்குறோம். 2 மாத வகுப்பிற்கு ப்ளவுஸ் கோர்ஸுக்கான 2 மாத வகுப்பிற்கு 8வது பேட்சுக்கு முன்பதிவு செய்யக்கூடியவர்கள் இந்த டிஸ்பிளேயில் இருக்கக்கூடிய நம்பருக்கு வந்து முன்பதிவு செய்யுங்க. இப்போ நாம் நேற்று ஃபஸ்ட்டு பார்த்த இந்த கணக்கியலில் வந்து இந்த அளவை தான் நம்ம பண்ண போகிறோம். உயரம் 13.5, ஷோல்டர் 15, செஸ்ட்டு 36, பஸ்ட்டு 37, இடுப்பு 32, ஆம்கோல் 16, ஃப்ரண்ட் நெக்கு 6.5, பேக் நெக்கு 8. ஓகேவா?
ஓகேங்க சார்.
இப்போ நம்ம இந்த கால்குலேஷன் படி எல்லாமே இங்கே வந்து கரெக்டாக இருக்கும். சரியா?
சரிங்க சார்.
இப்போ நாம் இதுக்கு பேக் டிராஃப்ட் பண்ணும்போது முதல்ல பேசிக், அடுத்தடுத்த இப்போ இன்றைக்கி வந்து ஃபஸ்ட்டு கட்டிங் 1 அப்படின்னு போட்டிருக்கோம் இல்லையா?
ஆமாங்க.
முதல்ல எப்படி இந்த பேசிக்கை வந்து முதல்ல இந்த பேசிக் கணக்கியல் முறைகளை எப்படி தெரிஞ்சுக்கிட்டோமோ அதே மாதிரி முதல்ல வந்து பேசிக்கான ஃபார்முலா இன்றைக்கி வந்து கட்டிங்கில் வந்து நீங்கள் ஒரு ப்ளவுஸை வெட்டுவதற்கான ஃபார்முலாவை மட்டும்தான் தெரிஞ்சுக்கிறீங்க. சரியா?
ஓகேங்க சார்.
அந்த ஃபார்முலா தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் வந்து அடுத்தடுத்த கட்டிங்கள் போகும்போது நீங்கள் அதுக்கு அடுத்த மாற்றங்கள் எப்படி நடக்கு, எதுக்காக நடக்குங்கிறத வந்து உங்களால் புரிஞ்சிக்க முடியும். சரியா?
ஓகேங்க சார்.
ஓகே. இப்போ பேக் தட்டு வந்து நான் வந்து மார்க் பண்ண ஸ்டார்ட் பண்ணுறேன். இந்த அளவில் இருந்து தான் ஸ்டார்ட் பண்ணுறேன்.
ஓகேங்க சார்.
இப்போ ஃபஸ்ட்டு பேக்கில் வந்து முதல்ல லைனிங்கில் வந்து எக்ஸஸாக துணி இருக்கும். கீழே ஒரு அரை இன்ச்சு தைக்க மாதிரி தைக்கக்கூடிய துணி மட்டும் விட்டுட்டு வந்து இங்கேருந்து மார்க் பண்ணிக்கணும். ஃபஸ்ட்டு மார்க் இங்கே ஸ்டார்ட் பண்ணணும்.
சரிங்க சார்.
இப்போ இங்கேருந்து 13.5 இன்ச்சு ஹைட்டு, 13.5 கீழே வந்து இந்த மார்க்கில் கரெக்டாக 13.5 இருக்குது. ப்ளஸ்ஸு மேலே அரை இன்ச்சு ஸ்டிச்சிங் வச்சுக்கோங்க.
சரிங்க சார்.
இந்த அரை இன்ச்சு ஸ்டிச்சிங்குங்கிறது வந்து நீங்கள் 1/4 இன்ச்சு 1 பாயிண்ட் வச்சாலே போதுமானது. உங்கள் தைக்கிறதுக்கு தகுந்த மாதிரி வச்சுக்கோங்க. அதிகபட்சம் தான் அரை இன்ச்சு. ஓகேவா?
ஓகேங்க சார்.
இப்போ பேக்னுடைய நெக்கு ஃபஸ்ட்டு வந்து பேக் நெக்கு, இந்த நெக்குக்கு அடுத்து தான் அதை வச்சு தான் நம்ம தீர்மானிக்கிறோம்.
ஆமாங்க சார்.
இப்போ பேக் நெக் வந்து 8 இன்ச்சு. அப்போது மேலே தையலுக்கு கழிச்சிட்டோம். கீழே வந்து கழுத்தை தைக்கிறதுக்கான அளவு வந்து ஒரு 1/4 இன்ச்சு. ஓகேவா?
ஓகேங்க சார்.
இதில் பேக்கினுடைய ஹைட்டை ஃபஸ்ட்டு எடுத்துடுறோம். அப்போ இந்த பேக்கோட ஹைட்டை எடுத்த உடனே வந்து இங்கேருந்து என்ன பண்ணுறோம், ஷோல்டருனுடைய அளவு 15 இன்ச்சு. ஸோ இப்போது இது வந்து ஃபஸ்ட்டு நார்மல் ப்ளவுஸ், எந்த விதமான இதுவும் இல்லாமல் நார்மலாக சாதாரணமாக பண்ணணும் அப்படிங்கும்போது ஃபஸ்ட்டு வந்து இந்த நெக்கினுடைய கால்குலேஷன் படி வந்து 8 இன்ச்சு அப்படின்னா நாம் இங்கே 1 இன்ச்சுக்கு 1/4 இன்ச்சு அப்படின்னு சொல்லி நம்ம இங்கே வந்து நேற்று பார்த்தோம் இல்லையா?
ஆமாங்க சார்.
இதன் கணக்குப்படி வந்து 2 இன்ச்சு வந்து மைனஸ் பண்ணணும். ஓகேவா?
ஆமாங்க சார்.
இந்த 2 இன்ச்சுங்கிறத முதல்ல இங்கே எடுத்துக்கிறோம். ஓகேவா? சரியா?
ஓகேங்க சார்.
ஃபஸ்ட்டு இதை எடுத்துக்கணும். ஓகேவா?
ஓகேங்க சார்.
இப்போ body divided by 6, upper chest divided by 6 அப்படின்னா 6 இன்ச்சு வருதா?
ஆமாங்க சார்.
இந்த 6 இன்ச்சில் இது இருக்கான்னு சொல்லி முதல்ல பார்க்கணும். ஓகேவா? அப்போ இங்கே 5.5 இன்ச்சில் தான் இருக்குது.
ஓகே.
ஓகேவா?
சரிங்க சார்.
அப்போ இது 5.5 இன்ச்சில் இருக்கும்போது கம்மியாக இருக்குங்கிறதுனால நம்ம என்ன பண்ணணும்னா ஸ்டிச்சிங்கினோட அலவன்ஸை இங்கே கொடுத்துக்கணும். ஆம்கோல் தைப்போம் இல்லையா,
ஆமாங்க.
அந்த 1/4 இன்ச்சு 1 பாயிண்ட் தையல் தும்பை இந்த பக்கம் கொடுத்துக்கணும். சரியா?
ஓகேங்க.
இப்போ இதுவே ஷோல்டருடைய அளவு பாடி டிவைடட் பை 6 அப்படிங்கிறது கரெக்டாக வந்துருச்சு அப்படின்னு சொன்னால் நாம் அங்கே ஸ்டிச்சிங் அலவன்ஸ் கொடுக்கக்கூடாது. அதுக்கு மேலே அதிகமாக வந்தாலும் சரி, இந்த மைனஸ் 2 இன்ச்சின்னு பண்ணும்போது இந்த தேவைக்கு அதிகமாக ஷோல்டர் இருந்து அதிகமாக போகுது அப்படின்னு சொன்னால் அங்கே எந்த ஸ்டிச்சிங் கொடுக்கக்கூடாது, அங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணிடணும். சரியா?
ஓகேங்க சார்.
அப்போ இப்போ இங்கேருந்து 5.75 1 பாயிண்ட். சரியா? நம்ம 1/4 இன்ச்சு 1 பாயிண்ட் இங்கே தையல் தும்பு வச்சுருக்கோம். ஓகேவா?
சரிங்க சார்.
அந்த 5.75 1 பாயிண்ட்டை இங்கேருந்து வந்து இதில் ஆம்கோலாக வந்து இறக்கிடணும். சரியா?
சரிங்க சார்.
இப்போ இங்கேருந்து ஆம்கோலினுடைய லைன் வந்து ஜஸ்ட்டு ப்ளஸ் ஆம்கோல் லைன் இது. ஓகேவா?
சரிங்க சார்.
இப்போ சின்ன சோல்டருடைய அளவு நம்மளுடைய தேவை வந்து என்ன, சின்ன சோல்டர் எவ்வளோ அப்படின்னு பார்க்கணும். நமக்கு 2.25 இன்ச்சு சின்ன சோல்டர் அல்லது 2.5 இன்ச்சு தேவை சின்ன சோல்டரு அப்படின்னு நம்ம சின்ன சோல்டர் அளவு என்ன தேவையோ, இப்போ 2.25 தேவை அப்படின்னா 3/4 இன்ச்சு சேர்த்து வந்து 3 இன்ச்சாக வைக்கணும். ஓகேவா?
ஓகேங்க சார்.
அந்த 3 இன்ச்சு இங்கே நம்ம எடுத்த இடத்துல இருந்து இங்கேருந்து 3 இன்ச்சு இங்கே எடுத்துக்கோங்க. ஓகேவா?
ஓகேங்க சார்.
இப்போ இந்த பக்கம் கழுத்தளவு எவ்வளோ இருக்குன்னு பார்க்கணும். இங்கே 2.75 1 பாயிண்ட் இருக்கா? 2.75 1 பாயிண்ட் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. ஓகேவா?
சரிங்க சார்.
அந்த 2.75 1 பாயிண்ட்டுக்கு வந்து மேலே இருக்கிற அளவை ஃபஸ்ட்டு கரெக்டாக எடுத்துட்டு இங்கேருந்து 1/4 இன்ச்சு இப்படி அடிச்சுங்க. இந்த 1/4 இன்ச்சுங்கிறது ஸ்டாண்டர்டு. ஓகேவா?
ஓகேங்க சார்.
இப்போ இங்கேருந்து நெக் பாயிண்ட்டை இதிலேருந்து இங்கே நெக் பாயிண்ட்டை இங்கே கொண்டு வந்துடணும். ஓகேவா?
ஓகேங்க சார்.
இந்த நெக் பாயிண்ட்டை கொண்டு வந்ததுக்கப்புறம் இந்த இடம் இருக்குது இல்லையா, இந்த ஆம்கோல் ப்ளஸ் ஜஸ்ட் லைன்,
ஆமாங்க சார்.
இந்த இடத்துக்கும் இங்கே நெக்கினுடைய உயரத்துக்கும் இடைப்பட்ட டிஸ்டன்ஸ் இருக்கு இல்லையா,
ஆமாங்க.
இது ரெண்டையும் சென்டர் பண்ணணும். ஓகேவா?
ஓகேங்க சார்.
இது ரெண்டையும் சென்டர் பண்ணி இந்த இடம் எடுக்கணும். ஓகேவா?
கழுத்தினுடைய ரவுண்டு வரையும் பொழுது இந்த சென்டர் டச் பண்ண இடத்துல இருந்து தான் கழுத்தினுடைய ரவுண்டை வந்து வரையணும். ஓகேவா?
ஓகேங்க சார்.
இப்படி தான் ரவுண்டு எடுக்கணும். ஏன்னா இந்த இடத்துக்கும் இந்த இடம், இந்த இடத்துல இருந்து தான் வந்து இப்போ ஷோல்டர் வந்து 15 இன்ச்சு தேவை. சரியா?
சரிங்க சார்.
அப்போ கிட்டத்தட்ட இங்கே 2 இன்ச்சு மைனஸ் பண்ணியிருக்கோமா?
ஆமாங்க சார்.
இப்போ ஆம்கோலில் தையல் போட்டவொன்னே ஆட்டோமேட்டிக்காக 2 இன்ச்சு மைனஸ் ஆயிருமா?
ஆயிடுங்க சார்.
அப்போ இந்த 2 இன்ச்சு இங்கே தள்ளி போகணும் இல்லையா? ப்ளவுஸ் போடும்போது 15 இன்ச்சு ஷோல்டரில் கரெக்டாக நின்னா தானே ஷோல்டர் இறங்காமல் இருக்கும்.
ஆமாம் ஆமாம். ஆமாங்க சார்.
இது இந்த இடத்துக்கு கரெக்டாக போகணும் அப்படின்னா இங்கே இந்த நெக் பாயிண்ட்டை நம்ம எடுக்கக்கூடிய தன்மையை பொறுத்து தான் அந்த ப்ளவுஸ் தன்னிலையில் கரெக்டாக போகும். இந்த இடத்துல சுருக்கங்கள் இல்லாத வேலைகள் வந்து கரெக்டாக நடக்கும். சரியா?
சரிங்க சார்.
அப்போ இங்கேருந்து ஆம்கோல் லைனை வந்து அதுக்கடுத்து வந்து இங்கேருந்து ஸ்ட்ரெயிட்டாக வந்து இந்த ட்ரையாங்கிள் வச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இங்கே என்ன அளவு வைக்கிறோமோ அதே அளவு தான் இங்கே ஆம்கோல் இப்படி ஸ்ட்ரைட்டாக எடுத்துக்கணும். ஓகேவா?
சரிங்க சார்.
இப்போது ஆம்கோலினுடைய உயரம் மேலிருந்து கீழே வரைக்கும் டோட்டல் என்ன இருக்கோ அதை வந்து அப்படியே வந்து சென்டர் பண்ணுங்க. ஓகேவா?
ஓகேங்க சார்.
இது சென்ட்ரு. இங்கேருந்து 1/4 இன்ச்சு வந்து கீழே இறக்கிக்கோங்க. இதுதான் அக்ராஸ் செஸ்டினுடைய இடம். ஓகேவா?
ஓகேங்க.
ஆம்கோல் வெட்டும்போது இந்த அக்ராஸ் செஸ்டினுடைய இடத்த கரெக்டாக எடுத்துக்கணும். ஏன்னா இதில் இருந்து தான் வந்து நாம் வந்து அந்த ஆம்கோலுடைய இடத்த எடுக்கணும். இந்த இடத்துல ரிங்கிள்ஸ் வராமல் இருக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு பேக் தட்டு கட் பண்ணும்போதே முதல்ல இங்கே ஆம்கோல் பாயிண்ட்டு, இங்கே நெக் பாயிண்ட்டு, இந்த ரெண்டையும் சரி பண்ணால் மட்டுமே தான் முதல்ல இங்கே இந்த இடத்துல சுருக்கங்கள் வருதுன்னு சொல்கிறீங்க இல்லையா?
ஆமாங்க சார்.
அதை கட்டிங் பண்ணும்போதே நம்ம அரெஸ்ட் பண்ணுறோம். அந்த சுருக்கு வராத அளவுக்கு இதை பண்ணுறோம். ஓகேவா?
ஓகேங்க சார்.
இப்போ அதுக்கு அடுத்து வந்து அப்பர் செஸ்டினுடைய அளவு 36 chest, upper chest divided 4 equal to 9. அந்த 9 இன்ச்சு தான் இங்கே வைக்கிறோம். ஓகேவா?
ஓகேங்க சார்.
9. இங்கே இடுப்பினுடைய அளவு 32 டிவைடட் 4 8, ப்ளஸ்ஸு டாட்டுக்கு 1 இன்ச்சு, ப்ளஸ்ஸு ஸ்டிச்சிங்க்கு வந்து 1.5 இன்ச்சு. ஓகேவா?
ஓகேங்க.
அதே 1.5 இன்ச்சு இங்கேயும் ஸ்டிச்சிங்க்கு வச்சுக்கோங்க. ஓகேவா?
சரிங்க சார்.
இப்போது இது ரெண்டையும் வந்து இதில் கனெக்ட் பண்ணிடணும். ஓகேவா?
ஓகேங்க.
இந்த மார்க்கை கனெக்ட் பண்ணிவிட்டு ஆம்கோலினுடைய இடத்த இப்படி வைக்கணும். சரியா?
சரிங்க சார்.
இப்போ ஆம்கோலினுடைய இடத்த இங்கே வச்சிட்டோம் அப்படின்னா முதல்ல நீங்கள் எப்போவுமே ஆம்கோல் ஃபினிஷ் பண்ணும்போது ஆம்கோலை ஃபுல்லாக வரைஞ்சிடக்கூடாது. சும்மா வந்து ஒரு டாட் பாயிண்ட் எடுத்துக்கோங்க. சரியா?
ஓகேங்க சார்.
ஆம்கோல் செக் பண்ணாமல் ஆம்கோலை ஃபினிஷ் பண்ணக்கூடாது, கட்டிங் பண்ணக்கூடாது. ஓகேவா?
ஓகேங்க.
இப்போ ஆம்கோல் 16 இன்ச்சு. சரியா?
சரிங்க சார்.
இப்போ மேலே இருந்து இந்த லைன்லேயே நீங்கள் கட்டிங், நம்ம கட்டிங் லைன்லேயே வந்து கரெக்டாக வந்து அப்படியே அளக்கிறோம்னா 8 இன்ச்சு கரெக்டாக இருக்கா?
கரெக்டாக இருக்குங்க.
ஒரு அரை நூல் வந்து எக்ஸ்ட்ரா இருக்கா? அரை பாயிண்ட்.
ஆமாங்க.
இந்த அரை பாயிண்ட் எக்ஸ்ட்ரா இருந்தால் அந்த அரை பாயிண்ட்டை வந்து அப்படி எக்ஸ்ட்ரா இருக்கும் பட்சத்தில் உடனே நீங்கள் இந்த ஆம்கோலை மேலே தூக்கிடக்கூடாது. கால் இன்ச்சு வரைக்கும் வந்து இது அதிகமாக இருந்தாலும் இங்கே ஆம்கோலை மேலே ஏற்றக்கூடாது. சரியா?
சரிங்க.
அந்த 1 பாயிண்ட்டை வந்து நீங்கள் இங்கே இந்த ஷோல்டரில் வந்து லைட்டாக அந்த 1 பாயிண்ட்டை இங்கே கிராஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா?
ஓகேங்க.
இந்த ஷோல்டர் கிராஸுங்கிறது வந்து கட்டாயம் அல்ல. அந்த பாடியினுடைய தேவைக்கான ஆம்கோலுடைய உயரத்தை நாம் வச்சதுக்கு அப்புறமா வந்து இங்கே வந்து அது அதிகமாக இருந்தால் முடிந்த வரை இந்த ஆம்கோலுடைய உயரத்தில் கை வைக்காமலேயே இதை சரி பண்ணுறதுக்கு பார்க்கணும். சரியா?
சரிங்க சார்.
அப்போ இதே ஆம்கோல் வந்து இங்கே 15.5 வந்திருந்ததுன்னு வைங்க இந்த கஸ்டமருக்கு.
சரிங்க.
அப்போ 15.5 வந்தது அப்படின்னு சொன்னால் நம்ம ஆட்டோமேட்டிக்காக மேலே போவோம். ஏன்னா தேவையை விட ஆம்கோல் கம்மியாக இருக்குன்னு அர்த்தம். ஓகேவா?
ஆமாங்க சார்.
அப்போ நம்ம நேற்று நம்ம விகிதசம அளவின்படி வந்து 36 இன்ச்சு ஜஸ்ட் இருந்தால் ஆம்கோல் 16 இருக்கணுங்கிறத நம்ம பார்த்தோமா?
ஆமாங்க சார்.
அப்போ 16 சரியாக இருந்தால் நாம் இந்த டிவைட் பண்ண அந்த அளவுக்குள்ளாக அது சரியாக இருக்கும். சரியா?
சரிங்க சார்.
அப்போ அதில் வித்தியாசம் வருது அப்படின்னு சொன்னால் ஒரு கால் இன்ச்சு, இப்போ இதில் கால் இன்ச்சு வித்தியாசம் வருதுன்னு சொன்னால் அந்த கால் இன்ச்சு வந்து இங்கே வந்து ஷோல்டரில் வந்து கால் இன்ச்சு வரைக்கும் வந்து நம்ம அதிகப்படி இங்கே கிராஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா?
ஓகேங்க சார்.
அப்போ கால் இன்ச்சுக்கு மேலே நம்ம வந்து கம்மி பண்ண வேண்டி இருக்கு அப்படிங்கிற ஒரு சூழல் ஏற்பட்டால் அந்த கால் இன்ச்சு இங்கே கால் இன்ச்சு பண்ணணும், மீதியை இங்கே அட்ஜஸ்ட் பண்ணி பண்ணணும், அட்ஜஸ்ட் பண்ணுறது. ஓகேவா?
ஓகேங்க சார்.
அப்போ அது எப்போ ஏற்படும்? ஆம்கோல் தேவையை விட கம்மியாக இருந்தால் அது ஏற்படும். அல்லது ஷோல்டரினுடைய அளவுகளை பொறுத்து வந்து இந்த அளவுகள் மாறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அப்படி வரும்பொழுது அந்த ஆம்கோலுடைய அட்ஜஸ்ட்மெண்ட்டை வந்து மேலே வந்து கால் இன்ச்சு வரைக்கும் நம்ம வந்து கம்மி பண்ணிக்கலாம். ஓகேவா?
சரிங்க சார்.
அப்படி இல்லை அதை மீறி அதை போக வேற வேணும் அப்படின்னு சொன்னால் அதுக்கு அப்புறமா தான் இங்கே கை வைக்க வரணும். சரியா?
சரிங்க.
அப்போது இப்போ கரெக்டாக இருக்குது நம்மளுக்கு. அதுக்கப்புறம் நீங்கள் இந்த ஆம்கோல் வச்சு இங்கேருந்து இதை ஃபினிஷ் பண்ணிக்கலாம். ஏன்னா நமக்கு தேவையான அளவு செக் பண்ணிட்டோம் இல்லையா?
ஆமாங்க சார்.
இப்போ ஆம்கோலை ஃபினிஷ் பண்ணிட்டோம். ஓகேவா?
ஓகேங்க சார்.
இப்போ டாட் அப்படிங்கிறது வந்து இங்கே மொத்த அளவு என்ன இருக்கோ இது ரெண்டையும் வந்து சென்டர் பண்ணணும். ஓகேவா?
ஓகேங்க சார்.
மேலே இருந்து பஸ்டினுடைய அளவு வந்து ஹைட் எடுக்கணும். 37 divided 4 9.25 dot centre point பார்த்தோமா?
ஆமாங்க சார்.
இந்த டாட்னுடைய உயரம் 9.25 பார்த்தோமா?
ஆமாங்க சார்.
இப்போ ஆல்ரெடி மேலே நம்ம அரை இன்ச்சை கழிச்சிட்டு தான் கீழே டேப் வச்சுருக்கோமா?
ஆமாங்க.
அப்போ நம்ம 9.25 ரெடியாகவே வச்சிடலாமா?
வச்சிடலாங்க.
அதுவே நம்ம இங்கே மேலே வச்சோம் அப்படின்னா நம்ம அந்த அரை இன்ச்சை ப்ளஸ் பண்ணணும். ஓகேவா?
ஆமாங்க சார், புரியுதுங்க.
அது நம்ம கீழே தையல் தும்ப கழிச்சே டேப் வச்சிட்டோம் அப்படின்னா தேவையான 9.25 இங்கே கரெக்டாக வச்சிடலாம். ஓகேவா?
சரிங்க சார்.
இப்போ பேக் தட்டு கட் பண்ணும்போதே இந்த பஸ்ட் பாயிண்டினுடைய இடத்த வந்து நம்ம பேக்லேயே கவனிக்க ஆரம்பிக்கணும். சரியா?
ஓகேங்க சார்.
இப்போ டாட் பாயிண்ட் இங்கே எடுத்துருக்குறோம். சரியா?
இப்போ இந்த டாட் பாயிண்ட்டை வந்து இங்கே நீங்கள் ட்ரையாங்கிள் ஸ்கேல் வச்சிங்க அப்படின்னா இந்த ஸ்டேட் வந்து இந்த லைன் வரைக்கும் இந்த ஸ்டேட் அப்படி எடுக்கணும். ஓகேவா?
ஓகேங்க.
இந்த லைனில் இருந்து அரை இன்ச்சு வந்து கீழே தள்ளிக்கணும். சரியா?
சரிங்க சார்.
ஒரு டாட்டினுடைய உயரம் என்பது எல்லாரும் 4 இன்ச்சு பிடிக்கிறேன், 4.5 இன்ச்சு பிடிக்கிறேன், 3.5 இன்ச்சு பிடிக்கிறேன் இப்படின்னு சொல்லி ஒரு அளவு வச்சு டாட் பிடிக்கிறீங்க இல்லையா?
ஆமாங்க.
அந்த வழிமுறை தவறானது. ஒரு பிளவுஸுக்கு டாட் உயரம் எவ்வளவு வேணும் அப்படிங்கிறத வந்து அந்த பஸ்ட்டு தான் முடிவு பண்ணும். சரியா? இந்த 37 தான் முடிவு பண்ணும். சரியா?
சரிங்க.
அது எந்த இடத்துக்கு வருதோ அந்த இடத்துல இருந்து கீழே வந்து அரை இன்ச்சு கீழே வந்து தள்ளி வைக்கணும். இதுதான் டாட்டினுடைய உயரத்தை தீர்மானிக்கிறது. டாட் வந்து நம்ம இங்கேருந்து அளந்து பார்த்து வைக்கக்கூடாது. அது வந்து ஒவ்வொரு பிளவுஸுக்கும் அளவுக்கும் உயரத்தை பொறுத்து மாறிக்கிட்டே இருக்கும்.
சரிங்க சார்.
பஸ்டை பொறுத்து இறங்கிக்கிட்டே இருக்கும். உயரத்தை பொறுத்து மேலே இருந்து பஸ்டினுடைய அளவை பொறுத்து கீழே இறங்கிக்கிட்டே வரும். கீழே இருந்து இடுப்பினுடைய உயரத்தை பொறுத்து மேலே ஏறிக்கிட்டே போகும். இதுதான் டாட்டோட கான்செப்ட் முதல்ல. சரியா?
சரிங்க.
அதுக்கப்புறம் இந்த டாட் என்னெல்லாம் பண்ணும் அப்படிங்கிறது வந்து அது அடுத்த கட்டத்தில் நம்ம பார்ப்போம். ஓகேவா?
சரி.
ஸோ இப்போ இந்த டாட்டினுடைய 1 இன்ச்சு டாட்டுக்கு இங்கே வச்சுருக்கோம். அதை ரெண்டு பக்கமும் ஷேர் பண்ணணும். இதில் இந்த சைடு அரை இன்ச்சு, இந்த சைடு அரை இன்ச்சு. ஓகேவா?
ஓகேங்க.
இப்போ இங்கேருந்து இந்த டாட்டை வந்து இந்த அரை இன்ச்சு கீழே வச்ச இடத்து வரைக்கும் தான் நம்ம ஃபினிஷ் பண்ணணும். ஓகேவா?
சரிங்க.
இப்போது இந்த பாயிண்ட் ஹைட்னுடைய இடத்துல இருந்து 1 பாயிண்ட் கீழே இறக்கிக்கணும். சரியா?
சரிங்க.
இதெல்லாம் வந்து ஒவ்வொரு ப்ளவுஸுக்கு ஒவ்வொரு நெக் அமைப்புக்கு தகுந்தபடி வந்து இந்த டாட்டும் மாறும், இந்த பாயிண்ட்டும் மாறும். சரியா? அது அடுத்தடுத்து நம்ம பார்த்துக்கலாம். சரியா?
சரிங்க.
இப்போ ஃபஸ்ட்டு பேசிக்காக ஒரு ப்ளவுஸை எப்படி ஸ்டார்ட் பண்ணணும் அப்படிங்கிறது இப்போ இங்கேருந்து இந்த கிராஸ் கொடுக்கணும். ஓகேவா?
சரிங்க.
அப்போ இந்த டாட்டினுடைய வேலைகள் என்ன அப்படின்னா, இந்த டாட் வந்து இங்கேருந்து இந்த இடத்தை இயக்கும், இங்கேருந்து இந்த இடத்தை இயக்கும், இங்கேருந்து இந்த ஷோல்டர் பாயிண்டை இயக்கும் இந்த டாட் வந்து. அதே மாதிரி இங்கேருந்து இந்த நெக் பாயிண்டை வந்து இயக்கும். இந்த டாட் வந்து இத்தனை வேலைகளும் செய்யும். அடுத்து இங்கேருந்து இந்த சைடில் இருக்கக்கூடிய ரிங்கிள்ஸுகளை வந்து அகட்டும். இந்த ஒரு டாட் வந்து இத்தனை விதமான வேலைகளும் செய்யும். 1 2 3 4 5. இந்த ஒரு டாட் வந்து இந்த 5 விதமான வேலைகளையும் செய்யும். இதை யாருமே வந்து கவனிக்கிறது இல்லை. ஒரு ப்ளவுஸை கட் பண்ணும்போது இந்த டாட் என்ன பண்ணும் அப்படிங்கிறதே யாருக்கும் தெரியறதில்லை. ஏன்னா இந்த டாட்டு எல்லா ப்ளவுஸுக்கும் எல்லா கட்டிங்க்கும் இப்படி தான் பண்ணணுமானா நிச்சயமாக கிடையாது.
நெக்கினுடைய அமைப்பை பொறுத்து இந்த டாட்டினுடைய பாயிண்ட் வந்து மாறிக்கிட்டே இருக்கும். ஸோ அது எப்படிங்கிறது வந்து அடுத்தடுத்த போர்ஷனில் உங்களுக்கு வர வர தெரிஞ்சுக்கிட்டே இருக்கும். இன்றைக்கி வந்து ஒரு ப்ளவுஸினுடைய ஃபார்முலா இதுதான். இந்த ஃபார்முலாவில் இருந்து தான் அடுத்தடுத்த கட்டிங்குகள் அனைத்துமே மாற்றம் பெறும். அது எப்படிங்கிறது படிப்படியாக நம்ம பார்ப்போம். ஓகேவா? ஸோ இப்போது பேக் போர்ஷனுடைய ஒரு பேக் நம்ம வந்து எப்படி மார்க் பண்ணணும், அந்த அளவுகளை பிரித்து எப்படி வைக்கணுங்கிறது வந்து ஒரு பேக்னுடைய டிராஃப்ட் இது.
சரிங்க சார்.
இதுக்கு அடுத்து வந்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன், இதுக்கு அடுத்து உங்ககிட்ட எல்லாம் கேட்டுட்டு அப்புறமா வந்து திரும்ப நாம் வந்து ஃப்ரண்ட்டுக்கு போவோம். இந்த பேக்கை கட் பண்ணதுக்கப்புறம் இது என்னென்ன வழிமுறைகள்லாம் செய்யும் அப்படிங்கிறத வந்து ஃப்ரண்ட்டை கட் பண்ணதுக்கப்புறம் பேக் நெக்கையும் கட் பண்ணிவிட்டு திரும்ப ஒரு முறை இந்த பேக்கில் வந்து இது எல்லாத்தையுமே நம்ம கட்டிங் முடிச்சோம்னா சொல்லி காட்டிடுவோம். ஓகேவா?
ஓகேங்க சார்.
இப்போ முதல்ல இதை க்ளோஸ் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறமா வந்து அடுத்த டாபிக் வர்றேன். ஆனந்து, இப்போ பேக் போர்ஷன் வந்து ஒரு பேக்கில் வந்து முதல்ல ஃபஸ்ட்டு கவனிக்க வேண்டிய ஃபார்முலா இது. ஓகேவா?